Hi friends, welcome back to channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பேக்கரி ஸ்டைலில் பர்ஃபெக்டான black forest cake வீட்டிலேயே எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். மூணு முட்டை எடுத்திருக்கேன். ஆறு கப் மைதாவுக்கு அஞ்சரை கப் மைதா, அரை கப் கொக்கோ பவுடர் சலிச்சு எடுத்து வச்சுருக்கேன். மூணு கப் எல்லாமே சிக்ஸ்டி எம்எல் கப்பால் மெஷர்மெண்ட்டு. மூணு கப் சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். முட்டையை ஃபஸ்ட்டு பீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சர்க்கரையை சேர்த்து ரிப்பன் கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் நல்லா பீட் பண்ணிவிட்டு முக்கால் கப் வந்துட்டு ரீஃபைனட் ஆயில், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ் போட்டு திரும்பவும் பீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ட்ரை இன்க்ரீடியன்ட் சேர்க்கணும். மைதா கொக்கோ பவுடர்லேயே ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துட்டேன். சாஃப்ட்னஸ்க்கும் கேக் வந்துட்டு நல்லா உப்பி வரத்துக்கும். இப்போது நல்லா திரும்பவும் ஒரு டைம் நல்லா மிக்ஸ் கொடுத்துட்டு நம்ம அதுக்கப்புறம் ட்ரை இன்க்ரீடியன்ட் சேர்த்துக்க வேண்டியது தான். ரொம்ப சிம்பிளாக வீட்டிலே நீங்கள் செய்யலாம். ஓடிஜி இல்லை அப்படின்னா நீங்கள் குக்கர்லேயே இல்லை கடாயிலேயே ட்ரை பண்ணலாம். மெஷர்மெண்ட் கேக்குக்கு மட்டும் பார்த்துக்கோங்க கரெக்டாக. இப்போது ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கட் அண்ட் ஃபோல்ட் மெத்தடில் லம்ஸ் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த டைமில் வந்துட்டு ரொம்ப கெட்டியாக இருக்குது அப்படின்னா முக்கால் கப் பால் வந்துட்டு மெஷர்மெண்ட்டு. உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஒரு கால் கப் சேர்த்து ஒரு கப் சிக்ஸ்டி எம்எல் கப்பால் பால் சேர்த்துக்கோங்க. இப்போது பட்டர் ஷீட் போட்டு கேக் டின் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதில் வந்துட்டு சேர்த்தாச்சு. ஓடிஜியை ப்ரீ ஹீட் பத்து நிமிஷம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒன் எயிட்டி டிகிரியில் thirty to thirty five minutes bake பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா சூப்பரான சாக்கோ ஃப்ளேவர் கேக் ரெடி. இப்போ வந்துட்டு நான் செரி சிரப் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கப் தண்ணி, அரை கப் சர்க்கரை, ஒரு பத்து செரி பழம் போல் போட்டு நல்லா சூடு பண்ணி வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த செரியை குட் குட்டி குட்டியாக கட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது கேக்கை நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணுங்கள். கேக் வந்துட்டு சூடாக இருக்கும்போது கட் பண்ணிங்க அப்படின்னா அந்த தூள் தூளாக வந்துடும். நல்லா ஆற வச்சுட்டு மூணு லேயராக நான் கட் பண்ணியிருக்கேன். இது வந்துட்டு ஆஃப் கேஜி அளவுக்கு black forest கேக்குக்கு. நம்ம ஆஃப் கேஜினா கூட கண்டிப்பாக ஹண்ட்ரட் கிராம்ஸ் வரும். ஹோம் பேக்கிங் அப்படின்றதுனால ரொம்ப பர்ஃபெக்டாக நம்மளால் கொடுக்க முடியாது. ஸோ இப்போ ஆஃப் கேஜி அப்படின்னு நமக்கு ஆர்டர் கொடுத்தாங்கன்னா அது வந்துட்டு six hundred to seven hundred grams கிட்டே வந்துடும். இப்போது செரி சிரப் கொடுத்துட்டு கொஞ்சோண்டு ஸ்ட்ராபெரி க்ரஷும் அதுக்கப்புறம் விப்பிங் க்ரீமும் கொடுக்குறேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நடுவில் வந்துட்டு choco chips, black choco chips சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா சாக்லேட் கனேஷ் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி அந்த மாதிரி சேர்க்காம ஸ்ட்ராபெரி க்ரஷ் கொடுத்துட்டு விப்பிங் க்ரீமும் அப்புறம் செரி சிரப்பும் கொடுத்துருக்கேன். ரெண்டு லேயருக்கு வந்துட்டு cherry syrup, strawberry crush, whipping cream கொடுத்துட்டு கடைசி லேயருக்கு மட்டும் செரி சிரப் மட்டும் கொடுத்துட்டு செரி பழம் போடாமல் ஸ்ட்ராபெரி க்ரஷ் இல்லாமல் விப்பிங் க்ரீம் மட்டும் கொடுத்துருக்கேன். ஏன்னா மேலே வந்துட்டு நம்ம ஸ்ட்ராபெரி க்ரஷ் கலந்தோம் அப்படின்னா லைட்டாக அந்த கலர் வந்துட்டு பியூர் ஒயிட்டாக இருக்காது. நீங்கள் பிளாக் ஃபாரஸ்ட் கலர் பார்த்தீங்கனாலே மேலே பியூர் ஒயிட்டாக இருந்தது அப்படின்னா தான் அதுக்கு மேலே வந்துட்டு நம்ம சாக்லேட் சைடில் கொடுக்கும்போது நல்லா தெரியும். ஸோ அதனால் வந்துட்டு இங்கே ஸ்ட்ராபெரி கொடுக்காம விப்பிங் க்ரீம் மட்டும் கொடுத்துட்டு சைட்லேயும் நல்லா இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சைடில் வந்துட்டு டார்க் சாக்லேட் துருவி வச்சுருக்கேன். அதை வந்துட்டு நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி இது பண்ணிவிட்டு மேலே வந்துட்டு சின்னதாக ஒரு ஃப்ளோரல் டிசைனும் இது வந்துட்டு பாப்பா டென்த்தில் ஹை ஸ்கோர் பண்ணியிருக்காங்க அப்படின்றதுக்காக கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்க பேர் அதுக்கப்புறம் அவங்க மார்க் போட்டு கங்க்ராட்ஸ் அப்படின்னு போட்டேன்.
ரொம்ப சிம்பிள், வீட்டிலே நீங்கள் மேக் பண்ணலாம். இந்த பொருள் எல்லாம் உங்ககிட்ட இருக்கணும் அப்படின்றது இல்லை. நீங்கள் ஓடிஜி இல்லாமல் குக்கரில் இல்லை கடாயில் ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்துட்டு ரொம்ப ஈஸியாக இருக்கும். கடாயில் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கீழே சால்ட் உப்பு கொட்டிட்டு ஒரு ஸ்டாண்ட் வச்சுட்டு கேக் டின் வைங்க. மேலே வந்துட்டு நல்லா டைட்டாக காற்று போகாத அளவுக்கு இது பண்ணுங்கள். குக்கரில் அப்படின்னா விசிலையும் கேஸ் கட்டியும் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் கீழே சால்ட்டு போட்டு ஒரு ஸ்டாண்ட் வச்சு கேக் டின் வச்சு பேக் பண்ணி எடுங்க. Same thirty to thirty five minutes தான் பேக்கிங் டைம். ரொம்பவே நல்லா வரும். நான் ஃபஸ்ட்டு ஓடிஜி வாங்குறதுக்கு முன்னாடி அந்த மாதிரி தான் பேக் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போது எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுனால நான் அதுக்கான மெட்டீரியல்ஸ் வாங்கி ஹோம் பேக்கிங் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். சிதம்பரம் ஃப்ரீ டெலிவரி. சிதம்பரத்துக்குள்ளே இருந்தீங்க அப்படின்னா, அவுட்டர்னா ப்ரௌனி அது எல்லாமே உங்களுக்கு உண்டு. ஃப்ரெஷ் க்ரீம் கேக் மட்டும் சிதம்பரம் மட்டும்தான் அவைலபிள். இப்போது பாருங்கள், பிங்க் கலரில் இது பண்ணிவிட்டு குட்டி குட்டி கோல்டன் பால்ஸ் போட்டு முடிச்சிட்டேன். கேக் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் போடுங்க. Thank you friends.